அந்த எத்தனை மணி வந்து நாங்கள்? 11:30 நெடி அடிக்க வரைக்கும்.
ஆ
அப்பா இப்போ அலுவல் முடிஞ்சு இங்கே வந்து நிற்கிறோம்.
இப்போ பார்க்குறாங்களேன்னு தெரியும். இதை பார்க்க இனிப்பா இருக்குமோ உரைப்பா இருக்குமோ தெரியாது. வேண்டி சாப்பிட்டு பார்க்கணும்.
வாங்கி சாப்பிடு, நீ வாங்கி சாப்பிடு.
நாங்கள் பிள்ளையா வாசிக்கா சரியோ.
என்னது
சுழியோடியால சங்கரன்ற பேர் வேற உடம்புட வரையில.
விளங்கல திருப்பி சொல்ல என்னது?
நான் சுழியோடி சங்கர் நான் தானே மூச்சை பிடிச்சு கொண்டு இப்படி போய் எல்லாம் என்ன யோசிச்சேன்.
ஓ ஓ எங்கடா இந்த டீமுக்கு உண்ட ஃபோட்டோ காணையில் போய் அங்கே எங்கே கீரிமலை இதுக்கு மிதப்பன் மிதப்பன் நாங்கள் வந்து குடிக்கணும்.
நான் பிறகு ரோபோ வந்து அதைத்தான் நான் பார்த்தேன். நான் வந்தோன்னு இதில் ஆ ஆ ஆ கிரிமலை ஒதுக்கே மிதப்பேன் கொஞ்சம் இல்லை, அது அரை மணி நேரம் கூட 10 நிமிஷம் காணும்.
என்ன
கொஞ்சம் மிதப்பேன், அடியில் இருக்க போயிட்டு வந்து மிதப்பேன். சிவா சிவா அங்கே வேறு தமிழ் மட்டும் அடிச்சிருக்காங்க சரியோ.
என்ன என்ன ஆ எங்கே அடிச்சுக்கிறாங்க?
அந்த உடஞ்சதுக்கு அதை அடிக்க வேண்டிய இடத்துல அடிக்கல, அடிக்க தேவையில்லாத இடத்துல அடிச்சிருக்காங்க.
இங்கே அடிச்சுக்கிறாங்க. அதான் தேவையில்லாம இதில் அடிச்சுக்கிறாங்க. இப்போ கல்யாண முருங்கண்டு வாங்குறவே இல்லை, இந்த முள் முருங்கு வைக்கிறே இல்லை. இப்போ கல்யாண முருங்கண்டு ஏதோ காசு கொடுத்து வாங்குறவ. அனைத்துலகு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலிக்காண்டு எங்கே வந்தாங்கண்டா யாழ்ப்பாணத்தில் nilavarai இடத்துக்கு தான் வந்தாங்க. அதாவது வந்து புத்தூர் அந்த இடத்துல nilavarai இடம் இருக்குது. அங்கே தான் வந்தாங்க. ஏன்னு பார்த்தோம்னா அந்த காலத்தில் சொல்லி நம்ம அதை வந்து ஆழம் தெரியாத ஒரு கிணறுன்னு சொல்லிடணும். இப்போ எல்லாம் ஆழம் கண்டுபிடிச்சாச்சு. அந்த காலத்தில் ஆழம் தெரியாத கிணறுன்னு சொல்லினோம். அந்த கிணத்தை பார்க்க தான் வந்தாங்க. ஒரு தொல்பொருள் சின்னவன் சொல்லலாம், பாதுகாக்கப்பட்ட ஒரு தொல்பொருள் சின்னம். நாங்கள் சின்ன வயசுல எல்லாம் இருக்க இதை வந்து வந்து பார்க்குறது, அதை பற்றி நிறைய கதைகள்லாம் இருந்தது. அதெல்லாம் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். மற்ற இடத்தையும் காட்டிக்கொள்ள போகிறேன். மற்ற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஓகே, வாங்க நாங்கள் கிணத்தை பார்க்க போவோம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா nilavarai சந்தி புத்தூரில் தான் நிற்கிறோம். அப்படி எங்கால பார்த்தோம்டா அந்த சந்தி பக்கத்துலேயே வந்து nilavarai kinaru இருக்குது.
அடே
இதில் முன்னுக்கு வந்து ஒரு சின்ன குட்டி கோயில் இருக்குது. அது வந்து முருகன் கோயில், குட்டி ஒரு முருகன் கோயில் இருக்குது பாருங்க.
கும்பிடணும்டா கும்பிடுங்கடா. ஏன்டா அப்படி
இதில் ஆறும் முகமும் இல்லை சிலை ஒன்றும் வச்சு அங்கால பழனி முருகன் அந்த இது சிலையும் வச்சிருக்குது. அப்படி நாங்கள் இதால் போனோம்டா பக்கத்துலேயே வாசல் இருக்குது. முன்னுக்கு வந்து சின்ன சின்ன கடைகள் இருக்குது.
அடே அடே இதால் போனால் முதல்ல அங்கே இளநீ கடை ஒன்று இருக்கு, குடிச்சிட்டு தென்பா எடுப்போம்.
ஓ தென்பாடு போவோம்.
ஓ வீடியோ ஆ இல்லை அடே இப்போ கிணத்த ரங்கிலாம் காட்டணும்.
முதல்ல கேணியை பார்ப்போம். என்ன கிணறு கிணறு கிணறு. ஓ
அப்போ அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இது தேவை, என்ன சத்து தேவை.
தென்பு வேணுமா? ஓ
அப்போ அதில் இளநீ கொடுக்குறாங்க, சத்து ஆரோக்கியமாக குடிச்சு போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் போய் அதை காட்டுவோம்.
வா குடிச்சிட்டு வருவோம். வந்தோன்னே கிணத்தை பார்க்க வந்துட்டு உங்க போறீங்களா என்ன?
அட அது அது இப்போ காட்டலாம், இது குடிக்கலாம் இல்லை.
சரி வா.
எனக்கு 2-3 குடிப்பேன் தாண்டா என்னால் உண்டை கொண்டு காணுமே, ஒன்று காணும்.
ஒன்று காணுமோ? ரெண்டு காணுமோ?
ஆ சின்ன கிடக்கண்டா 4 குடிக்கலாம் வேணா என்ன?
ரெண்டு காணுமோ?
இவரை அடிக்கடி பார்க்குறோம் நாங்கள் என்ன.
ஆ நன்றி.
இவரை கேட்டால் எங்கே எங்கே நல்ல இடங்களை கண்டிப்பாக சொல்லுவார், போகலாம். நம்ம
எங்கே போகிறீங்க? யாழ்ப்பாணமா?
சும்மா எங்கே யாழ்ப்பாணத்துக்கு நல்ல பார்க்கக்கூடிய இடமா சொல்லுங்க.
சரி ஓகே. வந்தோடனே முதல் வேலையா என்னது இளநீ குடிச்சாச்சு.
ம்
ஒரு இளநீ 200 ரூபா.
இல்லை வெளியில் குளிரா இருக்கு, உள்ளுக்கு சுடுவது பார்த்துனியோ
இதே விடிய வெள்ளனை வந்து குடிச்சிருந்தா விடிய வந்து உள்ள குளிராக இருந்திருக்கு.
அவ்வளோத்துக்கு.
இப்போ வெக்கையெல்லாம் உள்ளே போயிட்டு சரியா.
அப்போ நாங்கள் இப்போ போயிட்டு நாளை எப்படி வருவோம்?
ம் நல்லா இனிப்பாக இருக்குல்ல, சின்ன இளநீ தான் நல்லா இனிப்பாக இருக்குது.
ம் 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 இந்த எங்கே இளநீ என்ன இங்கே தான் தானே, அதான்டா டேஸ்ட்டாக இருக்கு.
முடிஞ்சதுடா, முடிஞ்சது.
ஆ எனக்கு தான் அதாவது பேச்சு போகிறோம். இது போ கேட்க பண்ணி வரும்.
ஒன்று வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா உண்டேனே.
ஆ
ஓகே, நாங்கள் இன்னும் nilavarai பார்க்கல. சரி, கிணறு பார்க்கும்போது இதில் ஒரு குட்டி கிணறு வாங்கினேன், இளநீ கிணறு.
ம் அதான் இப்போ நாங்கள் இந்த ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். இப்போ இதே மாதிரி தான் அந்த கிணறு இருக்குது.
எப்படி
அந்த கிணறுல கேணி மாதிரி கிடக்கு.
இதுக்கு ஆழம் இருக்குது, அதுக்கும் இப்போ ஆழம் இருக்குது. நான் உங்களுக்கு வரலாறு இல்லாமல் அதில் இருக்குது, காட்டிக்கொள்கிறேன்.
கொஞ்சம் காய்ச்சி கொண்டு இல்லை வெட்டி பிளந்து கொண்டு வா.
வட்டி என்ன பிளந்து கொண்டு வா. என்ன செய்கிற?
இப்போ எவ்வளோ நான்டா இப்போ இளநீ குடிக்க சி வழக்கம் சாப்பிட போகிறோம்.
ஆ அந்த எத்தனை மணிக்கு வந்து நாங்கள்? 11:30 நெடி அடிக்க வரைக்கும்.
ஆ
அப்பா இப்போ தான் அலுவல் முடிஞ்சு இங்கே வந்து நிற்கிறோம்.
ம் என்ன மதியம் சாப்பிடுறேன்
கேட்டால் சொல்லுவாங்க உங்களுக்கு என்னடாப்பான்றாங்க.
நான் கதைக்கிட்ட தெரியுங்க.
ஆ
சந்தூரிய ஃபோன் இருக்கா காய்ச்சிட்டு வா.
என்ன செய்கிறது? இந்த கிண காய்க்கிறோம் வாங்க.
நான் அச்சுநாடு தான் பார்ப்பேன் வைத்தியர். அவரெல்லாம் சரி வேலைக்கு பதில் போட உண்மைதான் இல்லை அந்த தான் சரி.
அதான் அதான் நாங்கள் இப்போ இந்த வீடியோ போடக்காத என்ன மாதிரி இருக்கோம் தெரியாது. இப்போ இந்த இடத்த நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இப்போ நாங்கள் அப்படியே நேராக வந்து நாங்கள் அந்த பாதையில் நேராக வந்தாங்க. இது வந்து nilavarai சந்தியா, nilavarai சந்தியில் அப்படியே இருக்குது பாருங்க. சொல்லுங்க, என்னது என்னது
ஆ கட் பண்ண.
என்ன செய்கிற, என்ன செய்கிற?
ஆ நாங்கள் தான் இந்த கரண்டி விழுந்துட்டு கொய்யாக்காய் சாப்பிட்ற மாதிரி.
ஆ இளநீ சாப்பிட்றேன் வலுவன்.
ம்
சரி ஓகே, இளநீ குடிச்சாச்சு. இப்போ வந்த வேலையை பார்ப்போமா?
ம் அட இப்போ இளநீ குடிச்சு வயிறுக்கு தண்ணி மிதக்கும்டா.
ஓ
தண்ணிக்கு ஏதாவது ஒன்றை போட்டால் தான் தண்ணி அதை உறிஞ்சி எடுத்து மொட்டைப்பட்டுரும்.
இப்போ இன்னும் தூக்கி போடுவேன் வா. இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
சரி வா. அது மாங்காய் இருக்குடா.
ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே போகிறோம். உள்ளே போய் நாங்கள் பார்க்க போகிறோம்.
இதில் வெங்காயம் சிவா சிவா வெங்காயம் அது இருக்கு.
உண்டை உண்டை சிக்னேச்சர் தானே என்ன?
ஆ
இப்படி இங்கால பார்த்தோம்னா இங்கால கடை இருக்கு. ஏன்டா
என்ன வேணும்?
என்னென்ன இருக்குது? சின்ன பெனங்குட்டி இருக்குது,
இது என்னடா இது?
பாம் மாதிரி கிடக்கிற ஊமல் கொட்டை
இது இது கித்துள் கித்துள் கட்டி
சித்துள் கட்டி, இது பெனங்கட்டி. பெனங்கட்டியில் நிறைய
பனங்கட்டியில் கித்துளா இருக்கும்பா. குட்டான் என்ன குட்டான்?
குட்டானட்டு மட்டும் கிடக்கு. பெனங்குட்டான் தானே போல.
காரைநகர்.
இங்கே இதாங்க இந்த கித்துலோ பெனங்க என்ன தெரியுது.
இதுதான் கித்துள் கட்டி.
இங்கே இப்போ இது இருக்குது புழுக்கொடியல்.
இங்க அட அட இங்கே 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 அடே இங்கே அடே
புழுக்கொடியல் அப்படி இங்கால பார்த்தோம்னா எள்ளு என்ன அப்படி இங்கால வேற. இங்கால ஒரு சைஸில் பெனங்கட்டி மற்ற தொதல் கிடக்குறாடி தொதல்.
அடே இங்கே இங்கே சிவா. இப்போ
இந்த சிங்கள ஸ்வீட்ஸ் ஏதோ
அது எங்களுக்கு அதுகள் இல்லை.
பொறி உருண்டை.
ஆ
இங்கே இது அந்த ஸ்வீட்ஸ்
இதெல்லாம் நடே நீ இப்போ சும்மா காட்டிட்டு போ பார்க்குறாங்களேன்னு தெரியும். இதை பார்க்க இனிப்பா இருக்குமோ உரைப்பா இருக்குமோ தெரியாது. வேண்டி சாப்பிட்டு பார்க்கணும் நாங்கள்.
வாங்கி சாப்பிடு, நீ வாங்கி சாப்பிடு. இது பார்த்தீங்கன்னா நிறைய எல்லாமே ஃபுல்லாக இனிப்பு ஐட்டங்கள் தான் ஃபுல்லாக இருக்குது.
ம்
நாங்கள் என்ன வந்த வேலை பார்க்கல, பார்த்துட்டு
என்னது
சிங்கள பேர் எழுதிருக்கேன்.
பரமேஸ்வரம்
பரமே ஸ்வீட்ஸ், அது பேராக ஸ்வீட் இந்த பேராக 150 ரூபா.
பரமே ஸ்வீட்ஸ்
ஸ்வீட் கடைன்ற பேராக இருக்கும் மேடம்,
கோகனட், இது தேங்காய் பூ நம்ம போட்ட ஸ்வீட்ஸ்டா.
என்னன்னு தெரியல. சரியா, இப்போ நாங்கள் உள்ளே போவோமோ?
ம் ஆ ஆ வேணிக்க கூட சாப்பிட கொண்டு போலாம்டா.
உள்ளே போவோமோ? சரி பரவாயில்ல. எங்களை வந்தோடனே நல்ல பெரிய அரச மரம் நிற்கிது பாருங்க,
அரசு பதங்கள் என்ன இருக்கு?
பெரிய அரச மரம் நிற்கிது.
அட இது முறிஞ்சிருக்கடா.
அப்படி அரசங்கிழ இங்கே இதில் என்ன முறிஞ்சிருக்கு?
ஒரு பார்த்தனியா நம்பி இருக்கலாம் என்ன?
ஆ
அட விழுந்தது முளைக்குதா?
இவ்வளோ பெரிய கட்டு முறிஞ்சிருக்கு.
சரி இல்லை இல்லை அது வேறு மேடம்.
இல்லை இல்லை, அது வேறு ஏதோ.
அது தொப்பியோட கடைசி எடுத்துன்னு வா.
அதை பெரிய கட்டு நான் முறிஞ்சு அங்கே அங்கே வரைக்கும் போகுது.
ஓ அடே இந்தா அது தொப்பி என்ன காட்டியோ மெல்ல நசுக்கிடாம தூக்கிட்டு வந்து கென்மெட்டுக்கு வச்சுட்டு வா.
அதை தப்பிட காட்டுன்னு தெரியாது. ஓகே, இப்போ நாங்கள் இதுண்ட வரலாறு பார்க்க போகிறோம். nilavarai kinaru தொல்பொருளியல் நினைவு சின்னமாக பிரகடனம் செய்யப்பட்டுள்ள. அப்படி அப்படியே பந்தியா வாச்சா ஒரு நிமிஷம் ஆகும் போல வாச்சேன்டா. ஓகே, இதில் வந்து இதுக்கு நாங்கள் nilavarai கிணறுல வந்து ஆழம் தெரியாண்டு நாங்கள் படிச்சாங்களே.
அடே
ஆனால் ஆரம்பத்தில் இப்போ வந்து சொல்லியிருக்கு பாருங்க, இந்த இதில் போட்டிருக்குது என்ன, சுழியோடிகள் மற்றும் ரோபோ மூலமாக ஆராய்ச்சி செய்யும் போது
ஆரம்பத்தில் இங்கே அப்படி பிரபலியா வாசிக்கா சரியோ.
என்னது
சுழியோடியால சங்கரன்ற பேர் வேற உடம்புட வேற இல்லை.
விளங்கல திருப்பி சொல்ல என்னது?
நான் சுழியோடி சங்கர் நான் தானே மூச்சை பிடிச்சு கொண்டு இப்படி போய் எல்லாம் என்ன யோசிச்சேன் நான்.
ஓ ஓ எங்கடா இந்த இந்த டீமுக்கு உண்ட ஃபோட்டோ காணையில
பிறகு ரோபோ வந்து அதைத்தான் நான் பார்த்தேன். நான் வந்தோன்னு இந்த சின்ன அப்படியா நிற்பேன் நானுங்க.
எங்க எங்க எங்க
அந்த ஐயரை பின்னுக்கு அவங்கள மறைஞ்சிட்டேன். அதுக்குமே
ஓ மறைஞ்சிட்டேன். சரி வாசிக்க வர்றான் என்ன அந்த உள்ள தண்ணிக்குள்ளே போயிட்டேனே.
இந்தா இது இருக்கா இது இருக்குது உள்ளுக்க போயிட்டேன்டா, போய்க்குள்ள எடுக்கலாம்டா.
ஆ போயிட்டேன். ஓகே.
இந்த இதில் பின்பக்கம்.
சுழியோடிகள் மற்றும் ரோபோ மூலமாக ஆராய்ச்சி செய்யும் போது கிணற்றில் 52.5 மீட்டர் ஆழத்தில் இயற்கையான அடிப்பாகம் உள்ளதென வெளியிடப்பட்டுள்ளதா. சரி, மேலும் இக்கிணற்றில் பல ஆழமான இடங்களில் சில திசைகளில் செல்லும் சிறிய மற்றும் பெரிய சுரங்கப்பாதை இருக்கா. என்ன சுரங்கப்பாதை என்றால், நாங்கள் முந்தி சின்னல்ல ஒன்று கேள்விப்பட்டாங்க என்ன தெரியுமே, இதில் வந்து ஒன்று தேசிக்காய் போட்டால் அது வந்து எங்கே மிதக்கும்?
ம் ஆ இல்லை கீரிமலையில் போட்டால் இங்கே வாரது ரெண்டு மூணு தான் அங்கே போகிற ஒரே பாதை.
கீரி மலையில போய் மிதக்கும். இங்கே போட்டாலும் கீரி மலையில வரேன்னு சொல்கிறவ ரெண்டு மூணு ஒரே பாதை இருக்கு. அப்போ அந்த சுரங்க பாதையை தான் இதை நினைக்கிறேன்.
அப்போ டேய் அப்போ நான் சுழியோடி அங்கே வாரேன், நீ கீரிமலை வந்து ஏற்றுறிய என்ன?
ஓ நீ பிரச்சனை இல்லை, போய் தள்ளி விட்டு போகிறேன்.
ஆ சரியா போயிட்டு வரட்டேன் நான்.
ஆனால் ஷார்ட் கட் இல்லை, டப்புன்னு போயிடலாம்.
ஆ நான் போயிட்டு வரேன். அப்போ நீ அந்த ஏற்ற கீரிமலையில்.
ஆ வந்து ஏற்றுறேன் போய்த்துல சொல்லியிருக்கு என்னென்னா, சுரங்கப்பாதை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்காம்.
ஆ
கீரிமலை கொண்டு அங்கே பாருங்க, இது சொல்லியிருக்கு, ஒரு சுரங்கப்பாதை கீரிமலை குளத்துக்கு நீர் கொண்டு செல்கிறது என நம்பப்படுகிறது. அத்துடன் இக்கிணற்றின் 18.3 மீட்டர் வரை சுத்தமான நீர் இருந்தாலும் அதற்கு போகும் போது படிப்படியாக உப்பு சாரமாகும். இக்கிணற்றின் பண்டைய காலத்தில் போடப்பட்ட 3 வண்டிகளின் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாம்.
மாட்டோம்
சரி, இப்போ இதில் பாருங்க, இங்கே பாருங்க, இதில் வந்து இந்த சுழியோடிகள் அந்த ரோபோவாதுகள் இறக்குறதுக்கு எல்லாம் ரெடி ஆகின பாருங்க. இதில் வயரெல்லாம் போகுது.
இப்போ சங்கராகிற தயாரான போட்டோன்னு சொல்லு.
இதை வந்து ஐயர் முதல்ல பூசை பண்ணி விடுறாரு. என்ன இதை தான் முதலாவது படமாக போட்டிருக்கணும்.
ம்
இங்காலே கொண்டு வந்து போட்டோம். இதானே முதல்ல ஆரம்பம். ஐயர் இங்கே பூசை பண்ணி விடுறார்.
அது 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 சாமான கொஞ்சம் ரக்கினாடா. நான் நின்றேன் தானே, நான் முதல்ல ரங்கிட்டேன்டா.
இங்கே பாருங்க, சுழியோடிகள் உள்ளே போயினம். சரிங்க, அப்படியே உள்ளே போகிற இதுகள் காட்டுது. அப்படியே கீழே போய் இந்த பாருங்க, இந்த இதான் புகைப்படம் எடுத்திருக்கேன் நினைக்கிறேன்.
ரோபோ இது ரோபோ சரியோ.
ம் ஆ நன்றி.
இதுக்கு பின்னுக்கு நான் நின்றேன்.
ஓகே, இங்கே இதில் அப்படியே இங்கே பாருங்க, ஒரு மாட்டு வண்டி அப்படியே முழுசாக நிற்கிது.
என்ன எடுக்க இந்த இங்கே இருக்கு. ஆமாம் இதில் பாசி இல்லை பாசி பிடிச்சிருந்தாடா அது இதில்.
மண்ணுக்கு நிப்பாட்டி விட்ட மாதிரி கிடக்கு இல்லை அப்படியே. ஆ பிடிச்சிருந்தேனே.
ஆ
என்னெல்லாம் சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்ப்பா.
அது இந்த இந்த அந்த இந்த இரும்பு வச்சு அதை துருப்பிடிச்சடா எல்லாம் இல்லாமல் போயிட்டுது.
ஓ ஓ ஓ ஓகே ஓகே
மரம் மட்டும் தான் கிடந்தது. நான் பார்த்து தொட்டு பார்த்துனா தானே அப்போ எனக்கு தெரியும். எனக்கு மரம் மட்டும் இருந்தது.
ஓகே ஓகே. இது வந்து நீர் வழியே கொண்டு செல்கின்ற சுரங்கமா? இதில் இங்கே இதுக்கு உள்ளே போகுது.
அது இதுக்கு இந்த இப்படி போ திரும்புது அவங்களுக்கு இப்படி போனோன்னா இங்கே திரும்ப.
ஓ ஓ சுரங்கம் இது பின்னால் தான் நின்ற நீ, ஏன் தெரியலை உனக்கு?
அது நான் ஃபோட்டோ எடுக்க ஆக்கள் இல்லை அதுக்குள்ள. இவங்க பயத்தில் வந்துட்டாங்க மேலே.
ஓ இங்கே பார்த்தீங்கன்னா கிணற்றிலிருந்து கழிவை கட்டினோம்.
நான் மட்டும் தான் கீழே நின்றது.
இந்த பைப்பு கழுவை உறிஞ்சி எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
மாவட்ட செயலாளர் வந்ததாம். இங்கே நீர் மாதிரி எடுத்தல் அப்படியே ஒன்று செய்திருக்கணும். அதில் போட்டு ஒரு இதாக வச்சிருப்பாங்க, nilavarai kinaru ஒரு இதாக வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டோம்.
ஆனால் எனக்கு என்ன கவலை
இப்போ என்ன செய்ய போகிறோம்? போய் கிணறை பார்க்க போகிறோம்.
பார்க்கும்போது நான் கவலையான விஷயம் எனக்கு உண்மையா.
என்னது
எந்த ஃபோட்டோ அதில் ஒன்றும் மறைஞ்சு நின்றா எடுத்துருக்காங்க. ஃபோட்டோகிராஃபர் சரியில்லை.
என்னது ஃபோட்டோகிராஃப் சரியில்லையா?
ஆமாடா, நான் பின்னுக்கு நின்றா என்ன எடுக்காங்க விட்டுட்டாங்க.
ஆ நீ ஏன் ஒளிச்சு வச்சு சின்ன பிள்ளை என்னதில்
சரி, ஏன்னா புகழ்ச்சி பிடிக்காது. அவங்க ஃபோட்டோ எடுத்தாங்க, போய் பேர் கொடுக்க வேண்டாம். ஆனால் எத்தனையோ வருஷம் ஆழமாக இது ஆழமுறையாக இருந்தது சரியோ.
வெக்கத்தில் மறைஞ்சு நின்ற நீ. ஓ
அப்போ திடீரெண்டு அறிய போய்க்க எல்லா இடமும் அதான் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் மாதிரி இல்லை.
ஓ அப்போ ஒன்றா கால் பண்ணி கூப்பிட்டு.
அப்போ நான் முதல்ல நின்றான்டா, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காதான் இப்படி பப்ளிசிட்டி.
ஓ ம் ஒளிச்சு நின்று அவ ஒளிச்சு நின்றா கவலைப்பட தேவையில்ல தான்.
அப்போ அதால நான் ஒழிச்சு நின்றான் அதுக்கு. அப்போ அதை தூக்கி போட்டுட்டாங்க. இல்லை, அது இப்போ யோசிக்க நான் அப்போ நின்றுக்கலாமே.
ஆ ஐயோ இப்போதான் ரெண்டு பேரை மிஸ் பண்ணுறேன். நேரம் செலவாகும் தனுஷாந்தே மகள்ராஜ்.
ஆ மகாராஜா இப்போ என்ன செய்வாங்க வந்தோடனே எப்படியே ஜம்ப் பண்ணி அதுக்கு நிற்பான்டா.
ஓகே, நாங்கள் இப்போ கிணத்துக்கிட்ட வந்துட்டோம்.
நீ மயக்கிடக்கல.
ஓகே, எங்களை பார்த்தோம்னா இதான் nilavarai kinaru. ஆனால் nilavarai கேணியன்னு சொல்கிற கிணறு. இதில் ஒன்று நான் வந்த உனக்கு கவனிச்சேன்.
ம்.
என்ன சொல்லுவா அங்கே பேர் அந்த புறாக்களை பேர் அங்கே அந்த சுவரில் நிலக்கத்து சுவரில் பிடிச்சி கொண்டிக்கிறேன் ரெண்டு பேரும்.
என்ன மீன் நிற்குதோ? ஆ ஆ எங்க?
சரி வாங்க,
ஆ சைடில்.
அங்கே சைடில் பிடிச்சி கொண்டிக்கிறேன் ரெண்டு பேரும்.
ம்.
நிறைய புறாக்கள் இதுக்கு நிற்கிது.
மீன் நிற்குது இங்கே அதுனியோ இந்தோ
எங்களை பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வருவோம். தானே சந்தை குட்டி உண்டு தூண்டில் கொண்டு வருவோம்.
தூண்டி கொண்டு வாம்பா.
அங்கே அங்கே அதில் கருப்பு கருப்பாக கொடுத்து பாருங்க மீன்.
இதுலக்கெல்லாம் கை வச்சாலே எங்களை கேஸ் ஆக்கி விட்ருவாங்க.
அதெல்லாம் தொல்பொருள் இதுகள் தானே. ஆனால் இறங்கி பார்க்கலாம் இல்லை அதால்.
ம்.
இதில் பாருங்க மீன்களை ஓடி தெரியுது. இது வந்து ஒரு தொல்பொருள், இது சின்னவன்னு சொல்லலாம்.
என்ன மீன்ரா?
ம் என்ன மீனுன்னு எனக்கு தெரியலை.
என்ன மீன் இதெல்லாம்?
இது இந்த தெரியலையா?
திரளி திரளி.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பைப் எல்லாம் மோட்டரெல்லாம் போட்டிருக்கேன். இங்கே பைப் லைன் எல்லாம் வந்துருக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு.
ஆமாம், தண்ணி எடுக்கிறதுக்காக என்ன
இங்கே நல்ல வெள்ளை புறான் நிற்கிது.
எந்த அகோல சுவரண்டு சுவரண்டு ஆகலத்தை.
ம் சுவர்ண்டாகலும் நல்ல பெரிய அந்த செங்கல்ல கட்டியிருப்பினமே.
ம்.
செங்கல் என்ற சுண்ணாம்பு கல், சுண்ணாம்பு கல்ல கட்டியிருப்பினோம்.
சுண்ணாம்புக்கல் பழைய ஆள்.
அதில் இறங்கி பார்ப்போம்.
அடே நான் அந்த எனக்கு அந்த உதுகள் பிடிக்காது சரியோ சிவா. உனக்கு நீச்சலும் தெரியாது.
ஆ
நீ அப்புறம் என்ன செய்ய இறங்கி விழுந்த மாறிக்கு விழுந்தேன்டா.
சரி சரி வா, கீரிமலையில் மிதக்கலாம் தானே வா.
நான் சொல்லி ஓடி நான் காப்பாத்தேன்டா நம்பிக்கையில நீ போற, அது விளங்குது எனக்கு. நான் இப்போ உடுப்பு கொண்டு இப்படி ஈரத்தோட போகணும் நீ இல்லை சொல்றகள் மத்தியான வெயில நான் உடுப்பு இதில் போக காஞ்சிடும்.
கீரிமலையில் இல்லை ஒன்றும் என்ன காப்பாற்ற வேணாம் சரியோ. ஆ
இது இப்போ பின்னரமாயிட்டு
ஆ ஆ இப்போ வெயிலுக்கு 12 மணிக்கு போனால் 12 காலுக்கு காஞ்சிடும்.
அதான் இப்போ பின்னரம் தானே. அப்போ நீ நனைஞ்சு நான் இல்லை காய்ச்சல் வந்தாலும் ஆ
இல்லை நான் என்ன செய்கிறேன் இப்போ இதுக்காக குதிக்கிறேன் சரியோ. குதிச்சேன்னா அப்படியே போய் அங்கே இங்கே கீரிமலை இதுக்கு மிதப்பேன்.
ஆ ஆ ஆ நீ கிரிகளை ஒதுக்கே மிதப்பேன் கொஞ்சம் இல்லை, அது அரை மணி நேரம் கூட 10 நிமிஷம் காணும்.
மிதத்தேன் நாங்கள் வந்து குடிக்கணும் என்ன
கொஞ்சம் மிதப்பேன், அடியில் இருக்க போயிட்டு வந்து மிதப்பேன். அப்படி நான் பெட்டி அடிக்க சொல்லி விடுறேன். பெட்டியை அவ்வளோ 6 அடியா பெட்டியில் அடி இல்லை தகரம் கடை சுற்றி கட்டின்னு வரேன் நான்.
பக்கத்தில் இங்கே வாங்கி கொண்டு வந்தேன்டா 6 அடி காணும்.
பரவாயில்ல. அது ஒரு நீச்சல் ஆனால் என்ன
டப்பாண்டு டப்புன்னு கடைசி ஒரு வீடியோ போட்டுருவாங்க, நண்பர் இறுதி நேரம் வந்து.
ஆனால் அட என்ன அடியில் போவேன், விழுந்தோட 3 தரம் தாக்குமாம்டா.
ஓ
இந்த 3 தடவை இப்படி தமிழில் இப்படி போஸ்ட் கொடுத்துட்டு போவேன் நான் வீடியோ வர்றதுக்கு. வா
ஓகே, இப்போ நாங்கள் லைட்டாக இறங்கியிருக்கோம், பார்ப்போம்.
நான் ரங்கையில் என்ன எனக்கு அந்த ஆபத்துக்கு அடைஞ்சிட்டா இந்த தண்டவாளம் போட கூடாது 15 ஏறி நின்று பார்க்கறதுக்கு.
இது வந்து என்ன அந்த பாதை, அந்த தடவாளத்தை வச்சு பாதை போட்டிருக்கணும் இதுக்கால க்ராஸ் பண்ணி போகிறதுக்கு.
ம்
ஆனால் இதால் இறங்கலாம், அங்கே இருந்து இறங்கி வரலாம்.
இல்லை நீ இப்போ கொஞ்சம் நடுவுக்க போனா இறங்குவ நீ அப்படியே.
நான் இறங்கி வாரேன் போகிறோம்.
அடே கொஞ்சம் நடுவுக்க போ, ரங்கு வகுல தெரியா.
ஏ பொக்கி போய் கிடக்கு, என்னென்னு தெரியல, பைப்பில் உடஞ்சி போயிருக்குது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா அப்படி இதால் ஒருக்கா இறங்கி பார்க்க போகிறேன்.
அடே ஏன்டா அப்படி ஆபத்தான இதில் செய்றீங்க?
இறங்கி பார்க்க தான்டா பாதை வச்சிருக்கடா. இங்க பாருங்க, இதில் வந்து பாதை இருக்குது.
சிவா கவனமே கவனம்.
ஓமடா,
என்ன மாதிரி நீ ஒரு
நாங்கள் உள்ளே இறங்கி போக போகிறோம். ஆனால் ஒன்றுடா டே, இந்த இடத்த இவங்க விட்டு வச்சு இல்லையேண்ணே.
ம் அதான்
இங்கே காதல் ஜோடிகளின் அட்டகாசம்.
அடே அது கூடி பரவாயில்லடா, அங்கே வேற அதுக்கு இல்லை.
எல் லவ் கேயா, எல் இதயம் கே,
ஆ எஸ் எஸ் அடிச்சுக்கிட்டாங்க ஆளை.
என்டிஎஸ் என்டிஎஸ் அடிச்சிருக்கு.
தமிழ் இளமன் அடிச்சிருக்காங்கடா.
மூன்று பேரா டிஹெச் ஆ
அடே அடே சிவா சிவா அங்கே வேற தமிழ் இளமன் அடிச்சிருக்காங்க சரியோ?
எங்கே அடிச்சுக்கிறாங்க? ஆ இங்கே அடிச்சுக்கிறாங்க.
அந்த உடஞ்சதுக்கு அதை அடிக்க வேண்டிய இடத்துல அடிக்கல, அடிக்க தேவையில்லாத இடத்துல அடிச்சிருக்காங்க.
அதான் தேவையில்லாம இதில் அடிச்சுக்கிறாங்க. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் நிறைய பேர்கள் சுற்றி வர ரெண்டு பக்கம் எல்லாம் எழுதி கிடக்கு.
அடே இந்த ஃபோனை வந்துட்டு சொல்லி விடி வா எனக்கு அங்கே வச்சுட்டால ஃபோனை வந்துட்டு.
ஆ அதான்டா இப்போ நான் கீரிமலையில் இறங்க போகிறேன். இப்போ டப்புன்னு கீரிமலை போக போகிறேன்.
ஏ அடே உனக்கு நீச்சல் தெரியா சிவா? அஞ்சால வா.
ஓகே, பார்த்தீங்கன்னா இவங்க சின்ன சின்ன மீன் எல்லாம் ஓடுது.
ஆ
இதில் வந்து குட்டி குட்டியாக மீன் எல்லாம் ஓடுது.
சிவா இன்றைக்கு நீ ஓடுவேன் வீட்டை.
ஓ அதுக்கு எல்லாம் கூட இது மாதிரி குழி மாதிரி எல்லாம் போகுது. அந்த கல்லுக்கு இடையில, அதுக்கு இடையில புறா போய் நிற்கிது.
அதான் தெரியுமாடா? அது தெரியும் தெரியும். அது சுரங்கம் மாதிரி வந்து உடைஞ்சிட்டடா அந்த பாறை வளர்ந்து
ஓ மலைக்கு தண்ணி எகிரும் போல என்ன, மேலே ஏறி ஏறி வரும் போல என்ன.
குளிக்கிறவங்கடா மழை காலம்.
குளிக்கிறாங்களா?
ஓ நான் பார்த்துருக்கேன் உனக்கு வரைக்கும்.
மேலே தான் உயரும். ஹாய்டா
பாய் குதிச்சு போ.
பாயோ, நான் மேலே வாரேன்டாப்பா. ஓகே, டேய் யாரோ இதில் ஃபோன் நம்பர் வர எழுதி வச்சுக்கிறான்டா.
அட நீ ஃபோன் அப்படி எடுத்து ஆ எடுத்து எடு பார்க்குறேன், ஹோல்ட் பண்ணிட்டேன்.
075 45 82 155.
அடி அடி அடிச்சுக்க
ஆட்டாவங்க எஸ் எஸ் அது எல்லாம் அக்கச்சக்கம் எழுதி வச்சுக்கிறாங்க. 2020 வந்தார் எழுதிக்கிறாங்க. நல்ல ஆட்கள் தேவங்க. ஓகே, நாங்கள் இப்போ வந்து இதால் மேலே போகிறோம். ஓ, நாங்கள் உள்ள காலெல்லாம் நினச்சி பார்க்கல. என்னடா
பாஞ்சு.
பாஞ்சோ போகிறோம்.
ஓ
இப்போ வேறு பாயிரம் பேர இங்கே வேறு இப்போ இதில் பாய போகிறேன். ஏய் மதிய.
நீ வந்து பெல்ட்டி அடிக்கணும் அப்படி.
ஓகே, நாங்கள் இப்போ ஃபுல்லாக பார்த்துட்டு போகிறோம். சின்ன இடம் தான், நீங்கள் சும்மா வந்தால் இங்கே ஒரு தரம் சும்மா வந்து பார்க்கலாம்.
இந்த இது வளருது வேறு பாறை.
கல் என்ன
ம் கல் வளருதுடா,
கல், ஒரு கல் அப்படி வளர்ந்து வர்றதுக்கு காலம் எடுக்கும், அடுக்கும் உடனே உடனே வளராது.
இப்போ வளர்ந்துருக்கு பேர்.
அப்பா களைச்சி போனேன். அப்படி நாங்கள் கிணத்துக்கு பக்கத்தில் எங்கால வந்தாங்க. நீங்கள் ஏதோ கட்டுண்டு கட்டி கிடக்கு. என்ன கட்டு?
என்ன சொல்லுவா பாம்?
என்னடா இது
குப்பை ஓடுறடா.
குப்பை போடுறதோ? ஏன் அது இங்கேருந்து வருது? இதில் எனக்கு தெரிஞ்சு தண்ணி அங்கே வெளி தண்ணி இந்த இதுக்கு ஓடி வர்றதோ அப்படி இருக்கலாம்.
ஓ
இங்கே வெளியிலேருந்து வருது. இதை உடனே அப்படியே இங்கே ஓடி வந்து இதுக்காக போகுது.
என்ன வேற இருக்கு தெரிஞ்சாங்க சொல்லுங்க. ஆ அடே இல்லை, இங்கே இங்கே வா, இங்கே வா. அங்கேருந்து வருது அங்கோ உடஞ்சிருக்கு இடையில வேற.
எங்கேருந்து? ஓ ஆ அதுலேருந்து அங்கே அதில் உடைஞ்சிருக்கு. உடைஞ்சது அப்படியே நேராக இடையே உடைஞ்சிருக்கு. இஞ்சால வருது, அப்படியே வந்து வருது. யாரும் தெரிஞ்சால் என்னென்ன கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க.
இப்போ என்னடா இப்போ வெளியில வேணா களைச்சி போட்டோம் நாங்கள் ஏறி இறங்கி நடந்து.
நாங்கள் சொல்லு. ஓ
இப்போ நீங்கள் காட்டின உடனே எனக்கு அந்த பழைய ஞாபகம் வந்துட்டு, நான் சுடியோடி போன ஞாபகம்.
ஓ ஓ ஓ Okay okay.
அதுக்கு எனக்கு களைச்சி போட்டேன்.
ஆ
தென்பா ஏதாச்சும் மண்ணு வேண்டி சாப்பிட போனால் அப்படி போயிடல.
ஆ சரியா. என்ன வாங்க போகிற? வாங்க.
அஞ்சா செம்பாட்டு மண் இல்லாமல்.
ம் அங்கே எல்லாம் வாழைத்தோட்டமெல்லாம் இருந்தா வேறேக்க
ம் இதில் எங்க அந்த அண்ணையை காணையில
மக்களை காணையில். தோல் வாங்குவோமா?
அந்த அண்ணன் வாரம் சாம்பிள் கேட்டுட்டு பிறகு சாப்பிடுவோம்.
தோதல் தோதல் இருக்குது.
தொதல் அரை கிலோ 400 ரூபாயா? சும்மா சாம்பிள் தருவீங்களா டேஸ்ட் பார்க்க? எது நல்ல ரெண்டு வாரம் உண்டா?
ரெண்டு மூணு.
ஓகே. அதில் அவர் தேவையில்லை, அவர் சாப்பிட மாட்டார். ம் ம் எவ்வளோ வண்டி தரப்புல?
நல்லா இருக்குது. அதுக்கு வாங்க.
என்ன? ம் ரொம்ப அது எனக்கு இப்போ கொஞ்சம் வயிறு ஃபுல் இடம் இல்லை.
வெட்டியே வயிறு என்ன அப்செட்டாக இருக்குது.
அப்செட் அப்படி அப்செட் வயிறு இடம் இல்லை.
அங்கே ஒரு கோயில் இருக்குது, பார்த்துட்டு வருவோமா? ஓ
இப்போ சாப்பிடல.
ஓ
தண்ணி தாங்காம இருக்கடா எனக்கு. சத்தியம் அந்த வெஜ்ஜில் கூட பசிக்கவே இல்லை, தண்ணி தண்ணியோட ஆகுது.
கோயிலை போய் குடிச்சிட்டு வருவோமே. பைக் எடு, எடு பைக்கை.
பைக்கில் போவோம். ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்து nilavarai அப்படியே வந்துட்டு அப்படி அங்கே பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் பார்க்க போகிறோம். யாராவதுக்குள்ளே ஃபோன் அடிக்கிறாங்களா யாருன்னு தெரியல.
யாரோ ஆம்பளை பொம்பளையோ
வாங்க தானே யாரும் அடிப்பாங்க. அப்படியேங்க கோயில் ஒன்று இருக்கு என்ன, வேலை நடக்குது தானே.
வேலை நடக்குதா? ம் வேலை சீட்டா நல்லா கேட்டுக்கோ.
உள்ள இருக்கா போய் பார்ப்போம். தண்ணி இருக்கு ஒன்று பார்ப்போம், கேட்டு பார்ப்போம்.
இங்கே இருக்கு.
ஃபோன் காய்ச்சிட்டு வரேன். ஓகே, எங்கால பார்த்தீங்கன்னா அந்த nilavarai கிணறுக்கு பக்கத்தில் இருக்க அப்படியே கோயிலுக்கு வந்து நாங்கள் எங்களை அரச மரம், நிறைய மரங்கள் இருக்குது, வேப்ப மரம் எல்லாம் நிறைய மரங்கள் இருக்குது, நல்ல காத்தோட்டமாக இருக்குது. இந்த கோயில் வேலை நடந்து கொண்டு இருக்குது. என்ன கோயில்னு தெரியல, கோயில் வேலை நடந்து கொண்டு இருக்குது. உங்களுக்கு கோயிலின் பேருகள் தெரிஞ்சால் சொல்லிக்கொள்ளுங்க. எங்களை சூரியன் அங்காளி பக்கம் நிற்கிறால வெளிச்சம் எங்களை கேமராவுக்கு தான் அடிக்குது. என்ன மாதிரி கோயில்னு தெரிஞ்சால் சொல்லிக்கொள்ளுங்க. அப்படியே nilavarai கிணக்கு அப்படியே நேர முன்னுக்கே இருக்குது இந்த கோயில். நாங்கள் தண்ணி விடாக்குது, தண்ணி குடிக்க வந்து நாங்கள் இங்கே தான் குடிச்சு முடிச்சிட்டான். டேய் இங்கிட்டா அந்த இதானே அந்த கல்யாண முருங்கன்றவ, இந்த முள் முருங்கு, இந்த கல்யாணத்துக்கு பந்த காலுக்கு வைக்கிறது இதாண்டா.
ஆ
இப்போ இல்லை இல்லை, இதுக்கு அந்த நோய் வர்ற இல்லை, இந்த யானைக்கால் நோயோ அந்த முருங்கு தானே என்ன?
இருக்கு. ஆ மனுஷரு ஓ மனுஷருக்கு நோய் வருது, மரத்துக்கு வந்தா என்னடா இப்போ
ஓ இங்கே உங்கள் நோய் வந்துருக்குது. இங்கே பாருங்க, இதில் அந்த முன்னுக்கு அந்த காய் மாதிரி கட்டி கட்டி கிடக்குது. அதான் இது அந்த நோய் வர்றது.
ஆனைக்கால் நோய் வருது என்ன?
ஓ ஆனைக்கால் நோய். இதில் வந்து பார்த்தோம்டா கிட்டையா எங்கே? ஆ இங்கே இதில் தெரியுது பாருங்க உங்களுக்கு. இங்கே முன்னுக்கு அந்த காய் காயாக கட்டியிருக்குதா, இதுக்கு ஆனைக்கால் நோய் வர்றேன்னு சொல்கிறவ. தட்டுப்பாடு இது. இப்போ தான் கல்யாண முருங்கண்டு வாங்குறவே இல்லை, இந்த முள் முருங்கு வைக்கிறே இல்லை. இப்போ கல்யாண முருங்கண்டு தான் காசு கொடுத்து வாங்குறவ.
இல்லை என்ன விஷயம் சொல்லுவா?
ம்
இதில் நோய் வேற படிக்கிறது.
வீட்டை வச்சா வந்துடுமாண்டு.
ஓ, எல்லாத்துக்கும் பரவிடுமாண்டா அது அப்படியே அழிஞ்சிட்டுது. அப்படின்னா இவருங்க இதுதான் சொல்கிறேன். இந்த முள் முருங்கை இங்கே இருக்குது, நோய் வந்திருக்குன்றாலும் இருக்குது, வச்சிருக்கணும்.
இது பெருசாக இருக்கு தாழ்க்கீரை.
ம், இவ்வளோ காலமாக இருந்திருக்கிற, இவ்வளோ காலம் இல்லாத இவ்வளோ காலம் இருந்திருக்குது. சரி ஓகே, பார்த்துட்டேன். என்ன மாதிரி என்ன மாதிரி முதல்லங்கிறாக்கு என்ன வழியாக
ஆ கவலையாக இருக்கடா, கவலை.
என்ன கவலை சொல்லுதுல?
இந்த ஃபோட்டோ போட்டுடா அதில் அவங்க.
என்ன ஃபோட்டோ? உண்ட ஃபோட்டோ?
நான் சொல்லி ஓடின ஃபோட்டோவை.
எனக்கும் கவலையாக இருக்கு, உனக்கு மிதிக்க முடியலையாண்டு.
ஏன் வேறு சுற்றுலா பயணிகள் வந்து பார்க்கணும் பார்த்தீங்க.
ஆக்கள் வந்து ஓட்ட வருதா முந்திய மாதிரி கூடாண்டு இல்லை, கிடை கிடைக்காகல.
ம்
நாங்கள் அதில் உள்ள வரைக்கெல்லாம் ஒரு விளையாட்டுக்காரலாம் வேணாம்.
ஓ
பார்த்து நாங்கள் நீங்களும் தேவையான எங்கள் பக்கம் வேறே கேரம் பார்க்குற நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வர்றார்கள், அநேகமாக இங்கே இருக்கிறார்கள் நிறைய பேர் தெரியும்.
பார்க்கலாம் தெரியுமா? அட என்ன சொல்கிறேன், இப்போ எங்கள்கிட்ட இடத்துல இருக்க அதுக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் போயிடும். இப்போ என்ன
முந்தி ஒரு காலத்தில் நல்ல ஒரு மதிப்பாக இருந்தது.
இப்போ சின்ன நாங்கள் இருக்க டூர் வரனாங்க பஸ் பிடிச்சி.
நாங்கள் முந்தி டூர் வலிக்கிறேன்டா, படிக்க ஸ்கூல் படிக்க டூர் வலிக்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தை இந்த இதுகள் தான் முக்கியமான இடங்கள்.
இல்லை nilavarai kinaru, யாழ்ப்பாண கோட்டை, சுப்பிரமணிய பூங்கா, நூலகம், அதுகெல்லாம்.
கோட்டை அதுகள் தான், நூலகம் அதுகள் தான் எங்களுக்கு டூரிஸ்ட் பிளேஸ். அப்பேக்கு
இன்னொரு பூங்காவும் இருக்கா நல்ல ஒரு பின்னுக்கு இது வந்து இல்லை, அது இல்லை, இன்னொரு பூங்கா ஒன்று இருந்தது.
ஓல்ட் பார்க் இன்னொன்று இருக்குது.
அது இப்போ பூட்டிய கிட்ட போங்க என்ன நடந்தது மறந்துட்டேன் அந்த பேர்.
கிட்டு பூங்கா இல்லை, அதுதான் இது என்று சொல்கிறேன். இப்போ இதுகள் தான் எங்களுக்கு இருந்தது. இப்போ எல்லாம் அதெல்லாம் மறந்தது. இப்போ எல்லாம் பிள்ளைகள் ஃபோனோட இதோட தான் இருக்குங்கள்.
ம்
ஓகே, நாங்கள் பார்த்துட்டு நீங்களும் வந்து எங்களை பார்த்துக்கொள்ளலாம். என்ன சும்மா பார்த்துக்கொள்ளலாம். நார்மலாக ஒரு பிரதேசம், அவ்வளோத்துக்கு ஆக ஓஹோன்னு நாங்கள் சொல்லல, ஒரு நார்மலாக பார்க்கக்கூடிய ஒரு சின்ன பிரதேசம்.
ம் ம்
அது அது பழைய காலத்து தான். என்ன தொல்பொருள் சின்னமன்னு சொல்கிறாங்க என்ன.
அதான் இப்போ அந்த கதை நாங்கள் இருக்க அப்படி தானடா.
ம், அதான் என்ன ஒன்று இவற்றை ஃபோட்டோ போடாம விட்டாங்க.
அப்போ அப்படின்றது
சரி ஓகே, நீங்கள் பார்த்துருப்பீங்க
இன்னொரு விஷயம் முக்கிய விஷயம் சொல்கிறேன். நான் என்ன பாடிக்கான சொன்னேன் அப்புறம் இதை பார்த்துட்டு தம்பி அதில் ஃபோட்டோ நீ அஞ்சு வாண்டு வேணாம்
கேட்குறீல, சும்மா ஃபேமிலி தான் சொன்னாங்க. ஓகே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Karan's Explore ks shanker ரெண்டு பேரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த காணொலி சந்திப்போம். பாய்.
பா.